இப்போ பொந்து தேன் தாங்க எடுக்கிறோம். பாருங்க, அந்த கூட்டிலேயே பஞ்சு சேர்த்தி வச்சிருக்கு. ஏன் காரணம் என்னன்னு சொன்னா இது பஞ்சு பூவை சார்ந்த தேன். அப்படியே ஜார்லேயே காட்டு தேனை போட்டு கூடோட போட்டு வேணா நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் ஒன்று கொஞ்சம் தேனையும் ஊற்றி கொடுத்துட்டோம். பாருங்க,
நேச்சர் ஷேடோவோட மெயின் ஆஃபீஸ்லேருந்து இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம்.
ஆ காடு தான் எங்கள் மெயின் ஆஃபீஸு. இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா கூடோட நிறைய பேர் தேன் கேட்டாங்க, அதனால கூடோடவே எடுத்துட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம். பாருங்க ஏரியா எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ரம் the wilderness தான் எடுக்கிறோம். ஆனால் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஜோன்லாம் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டாசினிங்கி பூ, அப்புறம் இலவம் பஞ்சு பூ, இதில் ரெண்டுல இருந்தும் தேன் சேகரிக்கிறதா சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால அதை எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கோம். கூடோட கொடுக்கலான்னு நினைக்கிறோம். ஸோ கூடோட எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ பாருங்க, அண்ணன் வந்து எந்த பொருளுமே கையில் கொண்டு வரல. இங்கே இருக்கிறத வச்சு அதை ரெடி பண்ணிட்டாரு. கயிறு ரெடி பண்ணிட்டாரு, உள்ள எதுக்கு இருக்கு புகைக்கு ரெடி பண்ணிட்டாரு, வெளியே புகை வர்றதுக்கு க்ரீனும் ரெடி பண்ணிட்டாரு.
போலாமா?
இப்படி இப்படி இப்படிங்கிற பண்ணிட்டாரு. வாங்க போலாம். இருக்கிற நீங்க வேற. இப்போ பொந்து தேன் தாங்க எடுக்கிறோம். ஆக்சுவலாக இந்த தடவை என்னன்னா பொந்து தேன் மரத்துலேருந்து எடுக்கிற தேன் பிரிக்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து பூவை சார்ந்ததாக தேன் எடுக்க வந்திருக்கோம். அதனால இப்போ இதுக்குள்ளார போய் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த கேன் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டு கூடோடவே தரும். 100 kgs வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நன்றி. புரியுது எனக்கு இது. பாருங்க எப்படின்னு ஒரு செகண்ட்ல எடுத்துட்டு வந்துட்டாப்புல. சும்மா காமிங்க, தேனி பூச்சி கொள்ள வேணாம், அப்படியே விட்டுருங்க பாவம். சும்மா எடுத்து காமிங்க. அப்படியே இந்த பீஸ் சாப்பிடலாம் நீங்க.
பாருங்க,
அப்படியே செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் என்னென்ன பஞ்சு பஞ்சு வச்சிருக்கு பாருங்க.
அது ஒன்றும் இல்லை, பஞ்சு பஞ்சு.
பக்கத்துல வாயா.
நான் சொன்னேன்னா பஞ்சு பூவிலிருந்து எடுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, அங்கே பாருங்க, அந்த பஞ்சோட இதே இருக்கு பாருங்க. பாருங்க, அந்த கூட்டிலேயே பஞ்சு சேர்த்து வச்சிருக்கு. ஏன் காரணம் என்னன்னு சொன்னா, இது பஞ்சு பூவை சார்ந்த தேன். இது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்குங்க. இது ஒரு மாதிரியான ஒரு டேஸ்ட்ல இருக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டு வர 100 கிலோவுமே இதை சார்ந்து தான் எடுத்துட்டு வர போறோம். கூட்டுக்குள்ள பஞ்சு இருக்கு பாருங்க. ஏன்னா பஞ்சோட மகரந்தம் பஞ்சு தான். இது சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சும்மா பாக்குறேன். இது பெருசா கடிச்சு சாப்பிடலாம் முடியாது, தேனை மட்டும்தான் சாப்பிட முடியும். ஆனால் அதோட போலனும் கொஞ்சம் இருக்கும். ஸோ இது ஃபர்ஸ்ட் கூடு. எப்படிங்கிறக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டாரு. 100 கிலோ எடுத்துட்டு போகலாம். நன்றி. இது பாருங்க, நிறைய கூடோட தேன் வேணும், கூடோட சாப்பிடணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதில் இதுதான் பிரச்சனை. இது நான் வந்து கண்ணாடி பாட்டில் தான் வச்சு கொண்டு போகணும். ஏன்னா கூடை எடுத்து காலையிலுக்குள்ளார அதை கட் பண்ணி போட்டால் தான் உள்ளுக்குள்ளார தேன் இருக்கும், இல்லைன்னா அது ஃபுல்லாக வடிஞ்சிரும். இது நேற்று நைட்டு எடுத்தது. இப்போ நான் இதுக்கு என்ன பண்ணணும்னா, இது அப்படியே புழிஞ்சு உங்களுக்கு கொண்டு வந்துட்டேன்னு சொன்னால் ஒரு கேன்லேயே அடக்கிடலாம். 40 கிலோ கூட 50 கிலோ ஒரே கேனில் அடக்கிடலாம். இது வந்து ஒரு 35 36 கிலோவுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு எத்தனை பாக்ஸ் போடணும் நான்? இங்கேயே வந்து கட் பண்ணி உள்ளே போட்டு அதை கொண்டு வரதுக்குள்ளே எனக்கு வந்து ரொம்ப சிரமம். இது ரொம்ப டைம் கன்சியூமிங்கு, செலவு அதிகம், ஆள் வேலை ஜாஸ்தி, இதை திருப்பி கொண்டு வந்து சேர்த்தணும். அதனால தான் கூடோட தர்றது ரொம்ப சிரமம். அதனால் அதை நாங்கள் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுவோம். ஆனாலுமே ஒரு சில நேரம் கூடோட நிறைய பேர் கேட்டாங்கன்னு சொன்னால் கொடுக்கலான்னு சொல்லி நினைப்போம். இதை ஃபுல்லாகவுமே கூடோட ஃபில் பண்ண போகிறோம். ஃபில் பண்ணி அப்படியே இங்கேயே சீல் பண்ணி கொண்டு வந்து லேபிள் பண்ணி கொடுக்க போகிறோம். உங்களுக்கு கூடோட வேணும் தேன்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.
எப்படி தெரியுங்களா? இது கொஞ்சம் தான் இருக்குது, அதிகமாக இல்லைங்க. இது தேன் தான் இருக்குது எல்லாமே.
கூடு இல்லை,
கூடு இல்லை.
தட்டை எப்படி மேல்பா என்னன்ட்டு நம்ம தட்டை என்ன
डबल डबल घालता एक एक दीदी पीस कम करा एवढीच पाहिजे तुझा.
घालून घे.
एवढी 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 घाल.
நெக் வரைக்கும் போடணும் தான். அது கம்மி போட்டால் ரொம்ப நல்லா இருக்காது.
ஜல்தி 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 ஜல்தி.
ஸோ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே ஜார்லேயே காட்டு தேனை போட்டு கூடோட போட்டு வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் ஒன்று கொஞ்சம் தேனையும் ஊற்றி கொடுத்துட்டோம். இது அப்படியே இங்கேருந்தே பேக் ஆகி வருது. பேக்கிங் கூட அங்கே போய் பண்ணல, இங்கேயே சீல் பண்ணி லேபிள் பண்ணி பேக் பண்ணி உங்கள் கைக்கே வந்து சேர்ந்துடும். கூடு அப்படியே வாங்கணும், அப்படியே கடிச்சு சாப்பிடணுன்றவங்க வாங்கிக்கலாம். நன்றி.